இன்றைக்கி 2 மினிட்டில் ஒரு லஞ்சு ரெசிபி, வெஜிடேரியன் லஞ்சு தான் பார்க்கலாம் எப்படின்னா. Gold press coconut oil eastern colour தான் எடுத்திருக்கேன். இது இங்கே துபாயில் யூனியன் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியில் வாங்கினது தான். கேரிஃபோரில், லூலு மாலில் எல்லா இடமும் கிடைக்கும். 2 டீஸ்பூன் ஊற்ற போகிறேன். நல்லெண்ணெய் பிடிக்குன்னா நல்லெண்ணெய் ஊற்றுங்க. ஸ்பூன் தான் யூஸ் பண்ண போகிறேன். இதுவும் அமேசான்லேயும் கிடைக்கும், கேரிஃபோர்லேயும் கிடைக்கும். கடுகு போடலாம். இந்த பேன் வந்து தனு ஹோமில் வாங்கினது நான். இப்போ நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க, போய் பாருங்கள். மீன் கால் டீஸ்பூன் போடுறேன். கால் டீஸ்பூன் சில்லி, ஆனியன் போட்டிருக்கேன். அது கூட ஒரு சிவந்த பச்சை மிளகா, பழுத்த பச்சை மிளகாய், அஞ்சு கருவேப்பிலை. ஸ்பெஷல் இது. கால் கப்பு தண்ணி. ஒரு 2 நிமிஷம் குக் ஆகட்டு. உப்பு போட்டுக்கிடுவோம். இது அதை கொஞ்சம் கையால் கொஞ்சம் மேஷ் பண்ணி எடுத்துக்கிடுங்க நல்லா. இல்லை நீங்கள் குழஞ்ச சோறு இருந்தால் அதுவும் போதும். இப்போ அந்த ரைஸை போட போகிறேன். உங்களுக்கு தேவைக்கே போட்டுக்கிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தயிர் ஊற்ற போகிறேன். ஏன்னா உப்பு போடுவோம். அப்புறம் பட்டர் மில்க், மோர், அது ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு போடுங்க. Rich and creamy simple curd rice செய்தாச்சு. கொஞ்ச நேரம் வைக்கும்போது கட்டி ஆயிரும். அதனால் இவ்வளோ தளர்வாக இருக்கணும். அவ்வளோதான், சமையல் முடிஞ்சது. அடுத்தது இதுக்கு நான் ஒரு கத்திரிக்காய், ஃப்ரைடு கத்திரிக்காய் செய்திருக்கேன். அதுக்கு செய்ய போகிறேன். அதுக்கு பிளாக் பெப்பரும் சால்ட்டும் மட்டும் போட்டு கத்திரிக்காய் மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெயில் பொரிச்சு எடுத்துட வேண்டியதுதான். ஃப்ரை பண்ணாலே போதும். க்ரீமி கேர்ட் ரைஸ் பாருங்க. நீங்களும் இந்த கேர்ட் ரைஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். Kathija's Cookbook யூடியூப்பில் போய் ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Have a good day to all.
தயிர் சோறு கூட இந்த மாதிரி கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். Simple and tasty lunch combo: curd rice, kondattam chilli, pappadam, brinjal fry. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.